அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமையை சந்திக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளிலே டுவெல்த்து ரிசல்ட் வருகிறது. எனவே டுவெல்த்து தேர்வு எழுதின எல்லா பிள்ளைகளும் வெற்றி பெறும்படியாக, அதிக மதிப்பெண்கள் பெறும்படியாக ஜெபிப்போம். ஜெயம் கர்த்தரால் வரும் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். எல்லா பிள்ளைகளுக்கும் தேவன் வெற்றியை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதில் உள்ள பதினெட்டாவது வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே கீழ்ப்படிதலை அங்கீகரிக்கிறார் நம்முடைய கர்த்தர். ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதலை பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு பல ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை ஜெபத்தினால் பிறந்த குழந்தையா இருக்கிறது. அந்த பிள்ளையை ஆண்டவர் பலி செலுத்தும்படியாக மோரியா மலைக்கு அழைக்கிறார். இந்த ஆபிரகாமும் தன்னுடைய பிள்ளையும் கழுதையும் அது மாத்திரமல்ல ரெண்டு வேலைக்காரர்களும் அழைத்து கொண்டு தேவன் குறித்த மலைக்கு போகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படிந்தபடியால் ஆண்டவர் சொல்கிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால். ஆபிரகாமுக்கு பல வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஈசாக்கு மூலமாய் பல ஆசீர்வாதங்களை இந்த ஆபிரகாம் பெற்றுக்கொள்கிறார். ஆபிரகாம் நல்ல தகப்பன். ஒரே பிள்ளைய யாராட்டும் கொடுப்பாங்களான்னு கேட்டா நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு அநேக பெற்றோர் எப்படின்னா, ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ மூணு பிள்ளைகளோ வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு பிள்ளைய ஆண்டுடைய பணி செய்ய அர்ப்பணிங்கன்னு கேட்டா அவங்க அர்ப்பணிக்க மாட்டாங்க. என் பிள்ளை படிச்சுக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே கர்த்தருக்கு ஊழியம் செய்வாம்பாங்க. ஒரு கீழ்ப்படிதல் இருக்காது. ஆனா இந்த ஆபிரகாமை பாருங்க, ஆண்டுடைய வார்த்தைக்கு அப்படியே நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து தனக்கு பல ஆண்டுகள் கழித்து பிறந்த குழந்தைய கூட கர்த்தருடைய சமூகத்துல கொடுக்கிறான். அதுவும் வேத வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க, கிட்டத்தட்ட அவனுக்கு பதிமூணு வயசுக்கு மேல இருக்குமா. அந்த பதிமூணு வயசு நிரம்பிய ஈசாக்கு மேல ஒரு தகப்பனுக்கு எவ்வளவு கரிசனை இருக்கும். என் பிள்ளைய இப்படிலாம் ஆகணும்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆனா அந்த ஆசையெல்லாம் கர்த்தருக்காக, கர்த்தர் எனக்கு தந்தார் சொல்லி அவருடைய வார்த்தைக்கு மிஞ்சி என் மகன் இல்லை அப்படி சொல்லி நூறு சதவீதம் தேவனுடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல கர்த்தர் பெருக பண்ணினார். இன்னைக்கும் நம்ம கீழ்ப்படிதலை இயேசு அங்கீகரிக்கணும். இன்னைக்கு நம்ம நல்ல திருச்சபைக்கு போய் கொண்டிருக்கலாம், வேதத்தை வாசிக்கலாம், நல்ல ஜெபிக்கலாம். ஆனால் நீங்கள் கீழ்ப்படுகிறீங்களா? வேத வசனத்துக்கு, ஜெபத்துக்கு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கீங்களா? அந்த கீழ்ப்படிதல் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மேல்படியாய் மாறும். எனவே ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த கீழ்ப்படிதல் எனக்குள்ள வரட்டும். நமக்குள்ள வருமானால் நம்முடைய கீழ்ப்படிதலை தேவன் அங்கீகரித்து வானத்து நட்சத்திரங்களை விட கடற்கரை மணலை விட அவர் பெருக பண்ணுவார். ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவர் இப்படி சொல்லி ஆசீர்வதிக்கிறார், என் பேரில் ஆணையிட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யாருமே அவங்கவுங்க பேர்ல நமக்கு ஆணையிட்டு எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க, என் பேரில் ஆணையிட்டே ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா அவனுடைய கீழ்ப்படிதல். எனவே நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆபிரகாமை போல நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியத்திலும் உமக்காக நாங்கள் அர்ப்பணிக்க கீழ்ப்படிய கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும், நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.